வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். எரிபொருள் பற்றாக்குறை குறித்து போலி மற்றும் தவறான செய்திகளால் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அறிவுறுத்தல். திடீரென்று உருவான எரிபொருள் வரிசை, எரிபொருள் இல்லை என்ற வாசகத்தால் ஏமாற்றப்படும் மக்கள் பெரும் அவதி. ஈரான் இஸ்ரேலிடையே மோதல் நாட்டிற்கு பெருந்தாக்கம், எதிர்க்கட்சித் தலைவர் கருத்து. கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் மீது தாக்குதல். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் வெளிப்படைத்தன்மை அவசியம், ரவிகரன் எம்பி வலியுறுத்து. இஸ்ரேலில் வேலை தேடுகின்றவர்களுக்கு வெளியான விசேட அறிவிப்பு. தெஹ்ரானில் உள்ள இலங்கை தூதரகம் அகற்றம். ஈரான் உச்சத்தலைவர் படுகொலை செய்யப்பட மாட்டார், ட்ரம்ப் அறிவிப்பு. நாட்டின் சில பகுதிகளுக்கு மீண்டும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை. யாழில் உணவருந்திவிட்டு மயங்கிய இளைஞன் உயிரிழப்பு. கணவர் இறந்த செய்தி அறிந்த ஏக்கத்தில் உயிரை விட்ட மனைவி, பிரான்சில் யாழ் தம்பதிக்கு நடந்த துயரம். இனி விரிவான செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
எரிபொருள் பற்றாக்குறை குறித்த போலி மற்றும் தவறான செய்திகளால் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் பகுதிகள் நிலவுகின்ற போர் சூழல் காரணமாக இலங்கையில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று சமூக ஊடகங்களில் பரவுகின்ற தவறான செய்திகளை அவதானிக்கக்கூடியதாக உள்ளதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் சுட்டிக்காட்டினார். மேலும் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் இருப்பு இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்திடம் உள்ளதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே பொதுமக்கள் போலி செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம் என்றும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஈரான் இஸ்ரேலில் தொடர்கின்ற யுத்த நிலைமையினால் எரிபொருளுக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்படும் என்ற அச்சத்தில் எரிபொருள் ரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசையில் மக்கள் எரிபொருளை பெற்றுக்கொள்ள காத்திருப்பதையும் அவதானிக்க முடிந்தது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் இரண்டு மணித்தியாலங்களுக்கு மேலாக நீண்ட வரிசையில் நின்று எரிபொருளை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் மக்கள் கூறுகின்றனர். இதேவேளை நாடளாவிய ரீதியிலும் எரிபொருளுக்காக நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பதையும் அவதானிக்க முடிகின்றது.
வவுனியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் எரிபொருளுக்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். வவுனியாவின் நகரம் மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் உள்ள பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் தனியார் நிரப்பு நிலையங்களில் எரிபொருளை பெற்றுக்கொள்ள மக்கள் அதிகளவில் கூடி வருவதால் அந்தந்த நிலையங்களில் நீண்ட வரிசைகள் ஏற்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை, நற்பிட்டிமுனை, மருதமுனை, பெரிய நீலாவணை, சாய்ந்தமருது, காரைதீவு, சம்மாந்துறை, நிந்தவூர், அட்டாளைச்சேனை, அக்கரைப்பற்று ஆகிய பகுதிகளிலும் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பதை அவதானிக்க முடிகின்றது. எரிபொருள் தட்டுப்பாடு குறித்து போலியான செய்திகளை பரப்ப வேண்டாம் என்று மாவட்ட அரசாங்க அதிபர் மக்களிடம் இதன்போது கேட்டுக் கொண்டுள்ளார். எனினும் எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் கடும் நெரிசல் ஏற்பட்டு வருகின்றது. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கட்டுப்பாடுகளுடன் எரிபொருட்கள் வழங்கப்பட்டு வருவதுடன் சில இடங்களில் இல்லை என்ற வாசகத்தினால் பொதுமக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். தற்போது சில இடங்களில் மின்சாரம் தடைபடுவதனாலும் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் சில மூடப்பட்டுள்ளதையும் அவதானிக்க முடிகின்றது. இதேவேளை போலீசார் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு அருகில் வாகனங்கள் வரிசையில் நிற்கும் போது போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நேற்று எரிபொருளை பெற்றுக் கொள்வதற்கு நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருந்தனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் எரிபொருள் தட்டுப்பாடு இல்லை என்று மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே ஜி முரளிதரன் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் மக்கள் அதிகமாக காணப்படுகின்ற நிலையில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு சராசரியாக ஒரு நாளைக்கு நூற்று பதினையாயிரம் லிட்டர் பெட்ரோல் தேவை என்று கணிக்கப்பட்ட நிலையில் நேற்று வடபிராந்திய இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்தினால் இருநூற்று ஐம்பதாயிரத்து எண்ணூறு லிட்டர் பெட்ரோல் விநியோகிக்கப்பட்டதாக அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார்.
உங்கள் திருமண தேடலுக்கோர் முற்றுப்புள்ளி சொர்க்கம் திருமண சேவை. கனடா மற்றும் இலங்கையில் அலுவலகங்களை கொண்டு பன்னிரண்டு வருட சேவை அனுபவம் பெற்ற உலக தமிழர்களுக்கான சிறந்த திருமண சேவை சொர்க்கம் திருமண சேவை. தொடர்புகளுக்கு கனடா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஆறு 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 ஒன்று எட்டு ஐந்து ஐந்து, இலங்கை பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் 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 இரண்டு மூன்று பூஜ்ஜியம்.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான கடுமையான யுத்த நிலைமை இன்றும் அதிகரித்து காணப்படுகின்றது. இது இன்னும் மோசமான நிலைக்கு செல்லக்கூடாது என்று நான் பிரார்த்திக்கின்றேன். இந்த யுத்தம் அணு ஆயுத போராக மாறும் அபாயம் காணப்படும் நிலையில் நமது குடிமக்களில் பத்தாயிரம் தொடக்கம் இருபதாயிரம் பேரளவில் இஸ்ரேலில் வேலை செய்து வருகின்றனர். அவர்களின் நலனுக்காக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதன் பொருட்டு அரசாங்கம் இதுவரை எடுத்த நடவடிக்கைகள் குறித்து பாராளுமன்றத்திற்கு அறிவிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பென்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நமது நாட்டின் தொழில்துறை கட்டமைப்புக்கும் எரிபொருள் விலைகள் தொடர்பிலும் கடுமையான தாக்கத்தை இது ஏற்படுத்தி வரும் தருணத்தில் இதுகுறித்து வெளிக்கொணர்வதை தடுப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாகும். எதிர்க்கட்சித் தலைவர் என்ற முறையில் மக்களை பாதிக்கும் விடயங்கள் என்பதாலே இந்த பிரச்சினைகளை நாங்கள் எழுப்புகின்றோம். எனவே கூறுவதை செவிமடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் உலுவடிவே சந்தமாலி மீதான தாக்குதல் சம்பவம் குறித்து கிராண்ட் பாஸ் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நேற்று முன்தினம் இரவு கிராண்ட் பாஸ் பகுதியில் தனது அலுவலகத்திற்கு அருகில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் சிலரால் தாம் தாக்கப்பட்டதாக அவர் அறிவித்துள்ளார். தாக்குதலில் காயமடைந்த மாநகர சபை உறுப்பினர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். எனினும் இருதரப்பினரைச் சேர்ந்த நபர்களும் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கிராண்ட் பாஸ் போலீசார் மேலும் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழ்வாய்வுகள் முழுமையாக மேற்கொள்ளப்படுவதுடன் அகழ்வாய்வுகளில் வெளிப்படைத்தன்மை அவசியம் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர்,
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயான புதைகுழி அகழ்வு பணிகள் உரிய வகையில் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் தற்போது வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. இந்த புதைகுழியிலிருந்து இதுவரை பத்தொன்பது முழுமையான மனித எலும்புகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த புதைகுழியினை எதிர்வரும் இருபதாம் தேதி முதல் தொடர்ச்சியாக நாற்பத்தைந்து நாட்களுக்கு அகழ்வு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான உத்தரவு நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த புதைகுழியினை அகழ்வு செய்து உரிய வகையில் விசாரணைகளை மேற்கொண்டு உண்மை நிலைகள் கண்டறியப்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய கட்சிகளும் மனித உரிமை அமைப்புகளும் வலியுறுத்தி வருகின்றன. இந்த விடயங்க விடயத்தில் அரசாங்கமானது உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த புதைகுழியில் அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளை வைத்து பார்க்கும்போது சிறுவர்கள், பெண்கள் அடித்து கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வலுவடைந்துள்ளது. இதனை விட அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளில் ஆடைகள் அணிந்திருந்தமைக்கான சான்றிதழ்கள் இல்லை என்றும் கூறப்படுகின்றது. எனவே இந்த சடலங்கள் நிர்வாணமாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. திட்டமிட்ட வகையில் படுகொலைகள் செய்யப்பட்ட பின்னர் சடலங்கள் இங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்றே கருத வேண்டியுள்ளது.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான தற்போதைய சூழ்நிலை காரணமாக இஸ்ரேலின் சர்வதேச விமான நிலையங்கள் தற்போது செயல்படவில்லை என்று இஸ்ரேலில் உள்ள மக்கள் தொகை மற்றும் குடிவரவு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலிய வேலைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து வேலை தேடுகின்றவர்களுக்கும் இஸ்ரேலில் வேலைகளுக்கு இளைஞர்களை பரிந்துரைப்பது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போது இஸ்ரேலில் பணிபுரிகின்ற மற்றும் வேலைக்கு இஸ்ரேலுக்கு திரும்ப திட்டமிடுகின்ற இளைஞர்களுக்கும் இது பொருந்தும் என்று அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் நிலவுகின்ற போர் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு ஈரானின் தெஹ்ரானில் உள்ள இலங்கை தூதரகத்தை அங்கிருந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். வேறொரு இடத்தில் அதன் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். மத்திய கிழக்கில் நிலவுகின்ற போர் சூழ்நிலை காரணமாக நான்கு இளைஞர்கள் காயமடைந்ததாக அமைச்சர் தெரிவித்தார். அவர்களில் ஒருவரின் நிலைமை மோசமாக உள்ளதுடன் மற்ற மூவரின் நிலைமை மோசமாக இல்லை என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் காயமடைந்த அனைவரும் இஸ்ரேலில் பணிபுரிகின்ற இளைஞர்கள் என்பதுடன் அவர்கள் தொடர்பான தேவையான நடவடிக்கைகளை ஆராய தூதரகம் தலையிட்டு வருகின்றது என்றும் அமைச்சர் தெரிவித்தார். மத்திய கிழக்கில் நிலவுகின்ற போர் சூழ்நிலை காரணமாக பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். சுமார் இருபதாயிரம் இளைஞர்கள் இஸ்ரேலில் பணிபுரிவதாகவும் முப்பத்து ஐந்து இளைஞர்கள் ஈரானில் தங்கியிருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். அவர்களில் எட்டு பேர் ஈரானியர்களை மணந்தவர்கள் என்றும் அவர் தெரிவித்தார். இஸ்ரேல் மற்றும் ஈரானில் வசிக்கின்ற இளைஞர்களை அந்த நாடுகளில் உள்ள தூதரகங்கள் மூலம் வெளியுறவு அமைச்சர் தொடர்ந்தும் விசாரித்து வருவதாக அமைச்சர் கூறினார். நாங்கள் தற்காலிகமாக இஸ்ரேலில் வேலைக்கு அனுப்புவதை நிறுத்திவிட்டோம். விடுப்பில் இருக்கின்றவர்கள் திரும்பிச் செல்லவும் தற்போதைக்கு வாய்ப்பில்லை. விசா காலத்தை நீடிக்குமாறு கோரியுள்ளோம். அதை செய்ய முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு செல்வது ஆபத்தானது. இஸ்ரேலுக்கு சென்ற பத்து பேர் துபாய் விமான நிலையத்தில் இருந்தார்கள். அவர்களை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வர ஏற்பாடு செய்தோம். இஸ்ரேலில் பணிபுரிகின்றவர்கள் இந்த நாட்டிற்கு அழைத்து வர விமானம் அனுப்புவது கடினமான பணியாகும். இருப்பினும் சூம் தொழில்நுட்பம் மூலம் தூதர்களுடன் நாங்கள் தொடர்ந்தும் தொடர்பில் இருந்து தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம் என்றார். ஈரானின் உச்சத்தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி எங்கு மறைந்திருக்கின்றார் என்பது தனக்கு தெரியும் என்றும் அவர் ஒரு எளிதான இலக்கு என்றும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்தார். ஆனால் அவர் இந்த நேரத்தில் படுகொலை செய்யப்பட மாட்டார் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டு குறிப்பிட்டுள்ளார். ஈரான் உச்சத்தலைவர் அங்கு பாதுகாப்பாக இருப்பதாக அவர் கூறியுள்ளார். எனினும் பொறுமையின் எல்லை குறைந்து வருவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஈரானை எச்சரித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை ஒன்றை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இதனால் மிகுந்த எச்சரிக்கையின் கீழ் விழிப்புடன் இருக்குமாறு குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் பாதுக்க, களுத்துறை மாவட்டத்தில் அகலவத்தை, வலல்வாவிட்ட, பாலிந்தனுவர, புலத்சிங்கள, கண்டி மாவட்டத்தில் கங்கை, இகலகோரல, கேகாலை மாவட்டத்தில் தெரணியகல, ஜட்டியாந்தோட்டை, தெஹியோவிட்ட, நுவரெலியா மாவட்டத்தில் அம்பகமுவ, ரத்னபுரி மாவட்டத்தில் குறிப்பிட்ட எகலியகொட, பெல்மடுல்ல, எலபகலவான, நிவித்திகல, அயகம மற்றும் ரத்னபுரி ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இன்று மாலை நான்கு மணி வரையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் உணவருந்திவிட்டிருந்த இளைஞர் ஒருவர் மயக்கமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வேளை உயிரிழந்துள்ளார். இதன்போது பழைய புயர்தல்நிலைய வீதி கந்தர்மடம் பகுதியைச் சேர்ந்த கேதீஸ்வரன் எனோ அசாந்த் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞர் நேற்றைய தினம் தனது வீட்டில் கேக் மற்றும் தேநீர் என்பன உட்கொண்டுவிட்டு சிறிது நேரத்தில் மயக்கமுற்றுள்ளார். பின்னர் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை கொண்டு சென்ற வேளை அங்கு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இதேவேளை நேற்று மாலை இளைஞர் ஒருவர் ரயில் தண்டவாளத்தில் அமர்ந்திருந்த நிலையில் ரயில் மோதி உயிரிழந்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த தலேசிங்கம் சுதாகரன் என்பவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் நேற்று மாலை புங்கங்குளம் பகுதியிலுள்ள ரயில் நிலையத்திற்கு அருகாமையில் ரயில் தண்டவாளத்தில் அமர்ந்திருந்துள்ளார். இதன்போது அந்த இடத்திற்கு வந்த ரயில் இளைஞனை மோதி தள்ளியுள்ளது. இந்நிலையில் இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். கணவர் உயிரிழந்த துயரச் செய்தியை அறிந்த ஏக்கத்தில் மனைவியும் உயிரைவிட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பிரான்சில் வாழும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதிக்கு இந்த துயரம் இடம்பெற்றுள்ளது. யாழ் குருநகரை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாகவும் கொண்ட விமல் கடந்த பதினைந்தாம் தேதியன்று உயிரிழந்தார். இந்நிலையில் கணவர் உயிரிழந்த சோகத்தில் யாழ்ப்பாணம் பாஷோரை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாக கொண்ட அஜிதா விமல் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். மூன்று பிள்ளைகளின் தாய் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக உறவினர்கள் தெரிவித்தனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.